தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் மிக்க முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற வருகை வருகை என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் மாணவிக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் அனைவரையும் அன்போடு இருக்கையில் அவர்வாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் தருமபுரி கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளரும் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினருமான மதிப்பின் குடிய அண்ணன் பி ஆ மணி அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசிட அன்போடு அழைத்தவர் கழக இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை மக்களை வாழ்த்து வருகை புரிந்திருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களை இருகரம் கலப்பூ வருக வருக என வரவேற்கின்றேன் போல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறை அமைச்சர் அவர்களையும் வருகை என இரு கூப்பி வரவேற்கின்றேன் இந்த கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உலக நலத்துறை அமைச்சர் அவர்களையும் இரு கூப்பி வருகை என வரவேற்கின்றேன் அதே போல இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்கிருக்கின்ற மான் மீது போக்குவரத்துத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களை இரு நரம் போட்டி வருக வருகிறேன் என வரவேற்கின்றேன் அதே போல் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டே சிறப்பு சேர்த்திருக்கின்ற மான்கு மீது சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருவையென இரு நரம் போட்டி வரவேற்கின்றேன் அதேபோல் நாடாளுமன்றத்தில் எப்பொழுது என்னை பார்த்தாலும் என் மீது தோல் கொடுத்து தோலையும் தட்டி நல்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அந்த வகையில் என் பார்த்ததுக்குரிய அண்ணன் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு மன மக்களை வாழ்த்து வருகை புரிந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவருமான எழுதி தமிழர் அண்ணன் தோன் திருமா அவர்களை வருக வருக என இருக்கிறேன் அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும் அதேபோல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு இருக்கின்ற தர்மபுரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பு புரிய அண்ணன் அவர்களை வருகை வரவேற்கின்றேன் அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு இருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இயக்கத்துடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற கழக நிர்வாகிகள் அணியினுடைய அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் அதேபோல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்து வருகை கொடுத்திருக்கின்ற பொதுமக்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என இருப்பி வர வைக்கின்றேன் நன்றி வணக்கம் அதேபோல் திருமணத்தை நடந்து வைக்க மான் கழக தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக் பதினாறு முதலமைச்சராக தவையிட்டு தூவலத்தை மணமக்கள் மணமக்கள் ありがうござい

தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் இப்பொழுது கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இங்கே நினைவு பெருசு வரது மனைவிகளை வாழ்த்தி பேசுகிற தருமபுரி மேற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் திருமணத்தை தலைமையேற்று நடத்தி இங்கே வருகை தந்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவர்களுக்கும் கழக தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல இங்கே வருகிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல மணமக்களை வாழ்க்க வாழ்க்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய சுற்றுலாத்துறை அமைச்சரவர்களை இங்கே கருத்துறை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் போக்குவரத்து போக்குவரத்து அமைச்சரவர்களை மாண்பு மிகு போக்குவரத்து அமைச்சரவர்களை கருத்துறை வழங்குமாறு கேட்டுக் கொள்கிறேன் மனு தலைவர் தலைவர் போட்டுதலுக்குரிய கழகத் தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும்